தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்ச்சோலை நண்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த காணொளியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, செட் தேர்வுக்கான அறிவிப்பு இன்றைய செய்தி அது வந்திருக்குங்க. இந்த தேர்வு பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இந்த தேர்வை நடத்த இருக்கிறாங்க. இதற்கு முன்பு கொடைக்கானல் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் இந்த தேர்வை நடத்தினாங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இனி அடுத்து வரக்கூடிய மூன்று ஆண்டுகளுக்கு இந்த செட் தேர்வை நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துக்கு நடத்துவதற்கு தமிழக அரசு அனுமதி கொடுத்துருக்குங்க. சரி, இந்த நெட் தேர்வு செட் தேர்வு அது குறித்து பார்த்தோன்னா இன்னும் சில மாணவர்களுக்கு பல நண்பர்களுக்கு ஒரு புரிதல் இல்லை. நம்ம பள்ளியில் ஆசிரியராக போகணும் அப்படின்னா கண்டிப்பாக பிஎட் நம்ம படிச்சிருக்கணும். நம்ம பத்தாம் வகுப்பு வரைக்கும் போகிறோம் அப்படின்னா யூஜி வித் பிஎட். அதே வந்து நம்ம பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்புக்கு போகணுன்னா பிஜி வித் பிஎட், இதுதான் தகுதி. கல்லூரியில் ஒரு உதவி பேராசிரியர் பணிக்கு நம்ம போகிறோம், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், இந்த பணிக்கு நம்ம போகணுன்னா நமக்கு என்ன கல்வி தகுதி அப்படின்னா பிஜி வித்து செட் அல்லது பிஜி வித் நெட் இது இருந்தால் போதுமானதுங்க. அதாவது நீங்கள் எந்த பாடம் படிக்கிறீங்களோ அந்த பாடத்தில் முதுகலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். அதே இந்த எந்த பாடத்தில் முதுகலை பட்டம் பெற்றிருக்கிறீர்களோ அதே பாடத்தில் ரிலேட்டடாக நீங்கள் செட் அல்லது நெட் தேர்வு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இது இருந்தால் நம்ம வந்து கல்லூரியில் உதவி பேராசிரியர் பணிக்கு தகுதி வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க. இந்த நெட் தேர்வு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், இது தேசிய அளவிலான தேர்வு, நேஷ்னல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இது வந்து இந்திய தேசிய அளவிலாக நடக்கக்கூடிய தேர்வு. இந்த தேர்வில் நம்ம பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்தியா முழுவதும் உள்ள நம்ம பாடத்துக்கு உரிய எந்த இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களாகட்டும் அல்லது கல்லூரிகளாகட்டும் நம்ம பாடம் அங்கே அந்த பிரிவு அங்கே இருந்தது அப்படின்னா அதற்கான நம்ம அந்த பணிக்கு போகலாம். ஆனால் செட் தேர்வு அப்படிங்கிறது ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இது தமிழ்நாட்டுக்குள்ளே தான் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த பணிக்கு நம்ம தகுதி வாய்ந்தவர்கள். செட் தேர்வு பாஸ் பண்ணிவிட்டு ஒரு கர்நாடகாவிலையோ இல்லை போய் ஆந்திராவிலையோ கேரளாவிலையோ இல்லை வட மாநிலங்கள்லையோ போய் நம்ம பேராசிரியர் பணிக்கு போக நமக்கு தகுதி இல்லை. அப்போ அந்த செட் முடித்தா நம்ம தமிழகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் நம்ம எந்த பாடத்தை தேர்ந்தெடுத்திருக்கோமோ அந்த பாடப்பிரிவுக்கான பேராசிரியர் பணிக்கு நம்ம தகுதி வாய்ந்தவர்கள்ங்க. இதுதான் செட் நெட் அப்படிங்கிற இந்த தேர்வு. இதற்கு நீங்கள் பிஜி முடித்திருந்தால் போதுமானது, அல்லது பிஜி முதலாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களும் இந்த தேர்வை எழுதலாம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா நெட் தேர்வுக்கு என்ன என்னென்ன தகுதிகள், அதாவது என்னென்ன விதிமுறைகள் பின்பற்ற பின்பற்றுறாங்களோ அதே தான் செட் தேர்வுக்கும் பின்பற்றப்படுறாங்க. தேச அளவில் நடத்தக்கூடிய அந்த நெட் தேர்வுக்கு என்ன கல்வி தகுதியோ, என்ன மதிப்பெண் தகுதி, என்ன வயது வரம்பு, என்னென்ன விதிமுறைகள்லாம் பின்பற்றப்படுகிறதோ அதே சேம் விதிமுறைகள் செட் தேர்வுலையும் பின்பற்றப்படுது. அதனால் அதுக்கு என்னவோ அதே தான் இதுக்கும். ஸோ நீங்கள் வந்து முதலாம் ஆண்டு இப்போ எம்ஏ ஒரு மாணவர் படித்துட்டு இருக்காரு, முதலாம் ஆண்டு ஃபஸ்ட்டு செம் இப்போ தான் அவர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காருனாலும் நீங்கள் எழுதலாம். அது முன்னால் இருந்தது, நம்ம பிஜி முடித்து கம்ப்ளீட் பண்ணால் தான் அந்த தேர்வு எழுத முடியும்னு இருந்தது ஒரு காலகட்டம். இப்போ அது மாறிடுச்சு. ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு படித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, அதாவது மாணவர்களுக்கும் சரி, படித்து முடித்த நண்பர்களுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பு. சரிங்க, இந்த தேர்வு நாங்கள் பாஸ் பண்ணிட்டா எங்களுக்கு என்ன வேலை கிடைச்சிருமா அப்படின்னா, இதை பாஸ் பண்ணிட்டா மட்டும் வேலை கிடைக்காதுங்க. இதற்கு அடுத்து ஒரு தேர்வு இருக்குது. நீங்கள் இப்போ பிஜி இது செட்டு பாஸ் பண்ணிட்டீங்க அல்லது நெட்டு பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இதற்கு பிறகு டிஆர்பி போர்டு உதவி பேராசிரியர் பணிக்கான காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான ஒரு போட்டித் தேர்வு வைப்பாங்க. அந்த தேர்வு எழுதுவதற்கு நமக்கு இந்த செட் நெட் அப்படிங்கிறது தகுதி நமக்கு வேண்டும். ஸோ அதனால் பிஹெச்டி இருந்தாலும் சரி, இப்போ முனைவர் பட்டம் இருக்கிறவங்களும் அதை வந்து எழுதலாம். இருந்தாலும் செட் நெட் நமக்கு ரொம்ப அவசியம். ஸோ இந்த தேர்வை நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய, இப்போ நீங்கள் பிளானர் பார்த்துருப்பீங்க, இந்த பிளானரில் அடுத்து உதவி பேராசிரியர் காலி பணியிடங்களுக்கான தேர்வை நம்ம ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்த இருக்கிறது. அதுக்கான பிளானர் பார்த்துருப்பீங்க. அந்த தேர்வில் நீங்கள் கலந்து கொள்ளணும், உங்களுக்கு அந்த தகுதி வேண்டும் அப்படின்னா இந்த தேர்வை நீங்கள் பாஸ் பண்ணி ஆகணும். எப்படி நம்ம யூஜிடிஆர்பி நியமன தேர்வு எழுதுவதற்கு நம்ம டெட் பாஸ் பண்ணியிருக்கணுமோ அதே மாதிரி கல்லூரி உதவி பேராசிரியருக்கான அந்த வேலைவாய்ப்பு பணிக்கான தேர்வு எழுதுவதற்கு நீங்கள் செட் அல்லது நெட்டு இந்த தேர்வில் ரெண்டில் ஏதேனும் ஒரு தேர்வு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் போதும். சார், இந்த தேர்வு ஒரு முறை பாஸ் பண்ணிட்டா அது மறுபடியும் நம்ம ரினியூவல் பண்ணணுமா, இத்தனை ஆண்டுக்கு ஒரு முறை அப்படிலாம் இல்லை. ஒரு முறை நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுவே வாழ்நாள் முழுக்க அது ஒரு முறை பாஸ் பண்ணிட்டாலே போதும். நம்ம அதை மீண்டும் ரெண்டு ஆண்டில் அது முடிஞ்சிருமா அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஒரு முறை முடிஞ்சிருச்சு, ஒரு முறை நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவே நம்ம வைத்துக்கொள்ளலாம். அதுதாங்க. இப்போ இந்த தேர்வு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்பு கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் பதினெட்டு இந்த ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் கொடைக்கானல் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் இந்த தேர்வை நடத்துச்சுங்க. அதற்கு பிறகு இப்போ நடத்தலை. இந்த இந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இன்னும் அடுத்து வரக்கூடிய இந்த மூன்று ஆண்டுகளுக்கும் இந்த செட் தேர்வை நெல்லை திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இந்த தேர்வை நடத்துவதற்கு தமிழக அரசு அனுமதி கொடுத்துருக்குதுங்க. ஸோ இந்த அறிவிப்பை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா நல்ல வாய்ப்புனா இது ஒரு உயரிய வேலையும் வந்து உங்களுக்கு மிக உயரிய பணி, அதற்கான சம்பளம் எல்லாமே வந்து உயரிய ஒரு இதுதான், நமக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டான ஒரு விஷயம். அதே சமயத்தில் இதற்கான சிலபஸ் அப்படிங்கும்பொழுது இப்போ நெட் தேர்வுக்கு என்ன சிலபஸோ அதே சேம் சிலபஸ் தான் செட் தேர்வுக்கும். ஸோ நீங்கள் அதில் என்ன படிக்கிறீங்களோ அதே சிலபஸ் தான் இதுக்கும் வரும். அதனால் இதுக்கு தனி சிலபஸா அப்படிங்கிறது இல்லை. பாடத்திட்டம் அப்படிங்கிறது நெட் தேர்வுக்கு என்ன பாட நெட் தேர்வுக்கு என்ன பாடத்திட்டமோ அதே பாடத்திட்டம் தான் இந்த செட் தேர்வுக்கும் இருக்குது. ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த நெட் தேர்வுக்கான பாடத்திட்டம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பாடத்திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுல ரொம்ப ஹெவி சிலபஸ், ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து யூஜி பிஜி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி இதில் எல்லா துறை சார்ந்தும் நம்ம படிக்கிற மாதிரி இருக்குங்க. சங்க இலக்கியம் முதல் இக்கால இலக்கியம் வரை அனைத்தும் இருக்கும். அதை தாண்டி தொல்லியல், சுவடியியல், நாட்டுப்புறவியல், இதழியல், தமிழக வரலாறு பண்பாடும், இந்த மாதிரி நிறைய பிரிவுகள் நம்ம இதில் படிக்க வேண்டியது இருக்குது. ஸோ இது ஒரு ஹெவி சிலபஸ். இதை இதை நம்ம படிக்கிறதுக்கு இப்போ எப்படி இதை பின்பற்றலாம் அப்படிங்கிறது பிஜிடிஆர்பி படித்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு இது வரும். நம்ம இந்த இந்த சிலபஸ்ஸே படித்தா போதுமா, இதை பாஸ் பண்ணிடலாமான்னா, இப்போ நீங்கள் பிஜியில் நல்லா படிச்சிங்க, பிஜிடிஆர்பிக்காக நல்லா படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதுலேருந்து எப்படியும் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் கவர் பண்ணிடலாம். அதை நல்லா படிச்சிங்கனாலே இந்த நெட்டு செட்டு பாஸ் பண்ணிடலாம். ஆனால் நல்லா படிச்சிங்கன்னா அப்படின்னு நான் சொல்கிறது ரொம்ப ஆழ்ந்து படிக்கணும். நம்ம வந்து மேலோட்டமாக அப்படி இல்லாமல், ஏன்னா நெட் தேர்வுக்கான வினாக்கள் எப்படி கேட்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். கூற்று காரணம் கேட்பாங்க, விடை ஒன்று சரி இரண்டு சரி அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ரொம்ப நம்ம நுணுக்கமாக யோசித்து பதில் சொல்கிற மாதிரி இருக்கணும். அதனால் அந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கிங்கன்னா படிச்சுக்கலாம். சரி, இந்த தேர்வுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்வுக்கு நம்ம எந்த மாதிரி கோச்சிங் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ பிஜிடிஆர்பி நடத்திகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? பிஜிடிஆர்பி நடத்திகிட்டு இருக்கோம் நம்ம தமிழ் சோலையில். அது நம்ம நெட் தேர்வு சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த பிஜிடிஆர்பிக்கு நடத்துகிறோம். ஹெவியாக தான் நம்ம நடத்துகிறோம். ஸோ இதில் வகுப்பில் நீங்கள் இணைந்துக்கிறோம் அப்படிங்கிற நண்பர்கள் நீங்கள் நம்ம வகுப்பில் இணைந்துக்கலாம். இது நம்ம புதிய வகுப்பை நம்ம கல்லூரி, அதாவது இந்த பிப்ரவரியில் இருந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி டிஆர்பிக்கு படிக்கக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம புதிய வகுப்பு தொடங்க இருக்கிறோம். அந்த வகுப்பில் இந்த செட் தேர்வுக்காக படிக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணலாம், இணைந்து படிக்கலாம். இப்போதைக்கு வகுப்பு தொடங்குகிறோம். அது அடுத்து டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது, ஏன்னா இது வெறுமனே டெஸ்ட் பேட்ச் மட்டும் அட்டன் பண்ணி இது பாஸ் பண்ணுறது அல்ல. இது நம்ம யூஜியை விட பிஜியை விட ரொம்ப ஆழ்ந்து கேட்கப்படக்கூடிய வினாக்கள் இந்த வினாக்கள். ஆனால் இது ரொம்ப ஒரு நல்ல வாய்ப்பு. இதில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து நடக்க இருக்கக்கூடிய கல்லூரி ஆசிரியர் உதவி பேராசிரியர் பணிக்கான அந்த தேர்வில் நீங்கள் கலந்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரே கல்லில் இரண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நெட் தேர்வுக்கு என்ன பாடத்திட்டமோ அதே பாடத்திட்டம் தான் கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கு போகிறதுக்கும் அதே பாடத்திட்டம் தான். ஸோ இந்த பாடத்திட்டத்தை நீங்கள் நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த எக்ஸாம் வந்து நீங்கள் ரொம்ப எளிமையாக நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். ஆனால் ரொம்ப கடினம்தான். நல்ல முறையில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா படித்துக்கொள்ளலாம். இதுக்கு நம்ம நல்ல சிறப்பான முறையில் பயிற்சி கொடுக்குறோம் இந்த செட் தேர்வுக்கு. இதில் இன்னும் படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், இப்போ நான் வந்து எம்ஏ படிச்சிட்ருக்கேன் அப்படிங்கிற மாணவர்களுக்கு நம்ம சலுகை கொடுக்குறோம். ஏன்னா படித்து இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம், ஏன்னா நேரடியில் படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் நான் சொல்கிறேன், அஞ்சல் வழியில் இல்லை, நேரடியில் ஒரு கல்லூரியிலேயோ பல்கலைக்கழகத்திலேயோ படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த செட் தேர்வு நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு சலுகை உண்டு. மற்ற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த தேர்வு நீங்கள் இதில் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிஜிடிஆர்பி எழுதுறது உங்களுக்கு சாதாரணமாயிடும். ஏன்னா இதை நம்ம ஒரு உயரிய ஒரு பாடத்திட்டத்தை படிக்கும் பொழுது அதற்கு கீழே இருக்கிற போஸ்ட் நம்ம போகிறது வந்து ரொம்ப எளிமையாயிடும். ஸோ இதன் வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கங்க. இந்த தேர்வு செட் தேர்வு நம்ம நெட் அப்படிங்கும் பொழுது நமக்கு அதை விட இது கொஞ்சம் அது அதே மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் அதை காட்டிலும் ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் எளிமையாக இருக்கும், அவ்வளோதாங்க. அதுக்காக நம்ம ரொம்ப சொல்லிட முடியாது, அப்படியே ஏதோ ஒன்று படிச்சுட்டு போயிட்டு நம்ம பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான இது கிடையாதுங்க. நல்ல வாய்ப்பு. ஸோ இதில் முதலாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் இதில் கலந்து கொள்ளலாம். இன்னொரு விஷயம், இந்த கிராஸ் மேஜர்னு இருக்கு இல்லைங்களா? இப்போ நீங்கள் பிஎஸ்சி கணிதம் படிச்சிருக்கீங்க, அடுத்தது எம்எஸ்சி தமிழ் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் தமிழ் பாடத்துக்கான நெட்டு எழுதலாம், செட்டு எழுதலாம், நீங்கள் தமிழ் பேராசிரியர் ஆயிடலாம். இது தமிழ் ஆங்கிலத்துக்கு மட்டும் இந்த விதிவிலக்கு. தமிழ் ஆங்கிலம் மட்டும் பார்த்திங்கன்னா இது லாங்குவேஜ் அப்படிங்கிறதுனால யூஜி எந்த பாடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதில் ஒரு பேப்பர் தமிழ் அல்லது ஆங்கிலம் படித்திருந்தால் மட்டும் போதுமானது. பிஜி நீங்கள் தமிழ் படிச்சிங்கன்னா தமிழுக்கான நெட் எக்ஸாம் எழுதலாம். பிஜி ஆங்கிலம் படிச்சிங்கன்னா ஆங்கிலத்துக்கான நெட் எக்ஸாம் செட் எக்ஸாம் எழுதலாம். ஸோ இது வந்து இந்த லாங்குவேஜுக்கு மட்டும் இப்படி ஒரு அரிய வாய்ப்பு. ஏன்னா நிறைய நண்பர்கள் இப்போ சயின்ஸ் மேஜராக இருப்பீங்க இல்லையா, அவங்க இந்த கணிதம் இந்த நம்ம கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஆர்ட்ஸில் நெகட்டிவ் மார்க் கிடையாது, அதில் வந்து நெகட்டிவ் மார்க் நெட் எக்ஸாமுக்கு அப்படி தான் இருக்குது. ஸோ அவங்க ரொம்ப கடினம், அவங்களுக்கு அவங்களுக்கான மெட்டீரியல்ஸ் கிடைக்கிறது கடினம், புத்தகம் கடினம், அப்புறம் அவங்க கொஞ்சம் கால இடைவெளி விட்டுட்டா மீண்டும் எடுத்து படிக்கிறது கடினம். ஆனால் இலக்கியம் அப்படிங்கும் பொழுது நம்ம தாய்மொழியில் படிக்கிறதுக்கு இலக்கியங்கள் அந்த பாடத்தை காட்டிலும் கொஞ்சம் எளிமையாக நம்மளால் என்ன பண்ண முடியும்னா பிக்கப் பண்ண முடியும்.
ஸோ என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம கிராஸ் மேஜர் படிச்சுட்டு யூஜியில் ஏதேனும் ஒன்று படிச்சுட்டு இங்கே பிஜி தமிழ் அல்லது ஆங்கிலம் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த நெட் தேர்வு, செட் தேர்வு தாராளமாக எழுதலாம். நல்ல வாய்ப்பு. வாய்ப்புகள் நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம தான் அதை பயன்படுத்திக்கணும். வாய்ப்பு வரும் பொழுது அதை தவற விட்டுட்டு அப்புறம் நம்ம என்ன சொல்கிறோம், நிறைய காரணங்கள் சொல்கிறோம். கடவுள் மேலே காரணம் சொல்கிறோம், எனக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்கிறோம், கடவுள் என்னை சோதிக்கிறாருன்னு சொல்கிறோம். இதெல்லாம் வந்து நமக்கு நாமே முட்டுக்கட்டைகள் போட்டுக்கிறோம், ஒரு சாக்கு போட்டுக்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி நமக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை நல்ல முறையில் என்ன பண்ணிக்கோங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. இந்த தேர்வுக்கான நம்ம பயிற்சி வகுப்பு, இணைய வழி பயிற்சி வகுப்பு நம்ம பிப்ரவரி மாதம் தொடங்க இருக்கிறோம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதேனும் தகவல்கள் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய அலைபேசி எண் கொடுத்துருக்கோம். அதை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கலாம். இது தொடர்பான காணொளிகளும் நம்ம பதிவிடுவோம் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம வந்து வெறும் வகுப்பை மட்டும் நடத்தி இல்லை, அது இல்லாமல் வகுப்பில் சேர இயலாத நண்பர்களுக்கும் நம்ம என்ன பண்ணுறோன்னா பொதுத்தளத்தில் நிறைய காணொளிகள், இது வரைக்கும் நிறைய காணொளிகள் பதிவிட்டு பதிவிட்டிருக்கோம். இனிமேலும் நிறைய காணொளிகள் அந்த நண்பர்களுக்காக கண்டிப்பாக தொடர்ந்து இந்த சேவை செய்து கொண்டே இருப்போம். நல்லா படிங்க. இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு ஏற்ப கண்டிப்பாக நல்ல ஒரு முயற்சி, ஒரு அயராத உழைப்பு, கடின உழைப்பு, நல்ல முயற்சி, நல்ல தன்னம்பிக்கை, இதெல்லாமே இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொடர்ந்து படிங்க. தொடர்ந்து நம்ம தமிழ் சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.